ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் எஸ்ஐஆர எடுத்துட்டோம் வாக்காளர் பட்டியல் தூய்மை ஆயிருச்சு ஒரு தூய்மையான முதல் தேர்தலை பீகார்ல நடத்தியாச்சு பீகார் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு வழிகாட்டிடுச்சு இந்த வார்த்தைகள் எல்லாம் யார் பயன்படுத்தினா தெரியுமா இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் பயன்படுத்தினது ஆனால் இவங்க சொன்ன மாதிரி நடந்துச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படியே தலைகீழா இருக்குங்க டெல்லியில் ஓட்டு போட்ட பாஜகவுடைய தலைவர்கள் பீகாரில் போய் ஓட்டு போடுறாங்க பாஜகவுடைய எம்பியாக இருப்பவருக்கு ரெண்டு வரல மைய இருப்ப அந்த வீடியோ என்பது தற்போது வைரல் ஆகிட்டு இருக்கு இன்னொரு பக்கம் இவிஎம் வச்சிருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங் ரூம் ஒவ்வொரு தொகுதியாக ஒவ்வொரு சிசிடிவியாக ஆஃப் ஆகுது உள்ள ஒரு லாரி வந்துட்டு போயிருக்கு இது எல்லாமே வீடியோ ஆதாரத்தோட இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போகிறோம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் மறக்காமல் நம்முடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நேற்றைக்கு பீகார்ல பங்கா அப்படின்ற தொகுதியில நடந்த பிரச்சார கூட்டத்தில் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பகீர் குற்றச்சாட்டை வைக்கிறாரு அதாவது டெல்லி தேர்தலில் பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடந்த டெல்லி தேர்தல்ல ஓட்டு போட்ட பாஜகவினர் பீகார் தேர்தல்லையும் முதல்கட்ட தேர்தலில் வந்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க அந்த புகைப்படம் எல்லாம் தற்போது வெளியாயிருக்கு அப்படின்ற பகீர் குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு இந்த குற்றச்சாட்டு உண்மையா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்ததுல நான்கு டெல்லி பாஜகவுடைய தலைவர்கள் சிக்கியிருக்கிறாங்க குறிப்பாக முன்னாள் எம்பி ராஜ்யசபா எம்பியா இருந்த ராஜேஷ் சின்ஹா அதே போல டெல்லி பாஜகவுடைய பூர்வாஞ்சல் தலைவராக இருக்கக்கூடிய சந்தோஷ் ஓஜா அதே போல் வந்து டெல்லி பாஜகவை சேர்ந்த நாகேந்திர குமார் அதே டெல்லி பாஜகவை சேர்ந்த சஞ்சய் ஜா அப்படின்னு சொல்லி நான்கு பேர் டெல்லியில நடந்த தேர்தலையும் ஓட்டு போட்டுருக்கிறாங்க பீகார்ல நடந்த தேர்தலையும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க அவங்களுடைய புகைப்படம் தற்போது வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு இதுல ஒவ்வொருத்தராக அவங்க என்ன காரணம் சொல்றாங்க அவங்க சொல்ற காரணத்தை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற நம்மளுடைய பதில் உட்பட பல்வேறு விஷயங்களை நான் பட்டியல் போடுறேன் முதல்ல இந்த ராகேஷ் சின்ஹா அவர் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டெல்லியில் டெல்லியில குடும்பத்தோட ஓட்டு போட்ட புகைப்படத்தையும் போட்டிருக்கிறாரு அதே போல் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பீகாரில் ஓட்டு போட்ட புகைப்படத்தையும் போட்டிருக்கிறாரு என்னையா எஸ்ஐஆர்னு சொன்னீங்களே எஸ்ஐஆரில் ரெண்டு தொகுதியிலும் கூட ஒரு ஆளுக்கு ஓட்டு இருக்காதுன்னு சொன்னீங்களே மாநிலம் மட்டும் மாநிலம் தாவி ஓட்டு போகிறாரே இதே அவங்க எஸ்ஐஆர் நடத்தலை ரச்சனமா அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் அத்தனை பேருமே கேள்வி எழுப்புறாங்க ராகுல் காந்தி ஹைட்ரஜன் குண்டு போட்டும் கூட ரொம்ப துணிச்சலாக இப்படி ஓட்டு திருட்டம் பண்ணுறீங்களேடா அப்படின்னு சொல்லி பீகார் மக்களே இன்னைக்கு கேள்வி கேட்பதை பார்க்க முடியுது இப்படி வைரலாக பரவுன உடனேயே இந்த ராகேஷ் சிங்கா என்ன சொல்கிறாரு தெரியுமா நான் டெல்லியில் ஓட்டு போட்டேன்னா நான் வந்துட்டு பீகார் தான் என்னுடைய பூர்வியூகம் அதனால் பீகாருக்கு என்னுடைய ஓட்டை மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாக்காளர் அடையாள அட்டையை காட்டியிருக்கிறாரு ட்விட்டர் பக்கத்தில் அந்த வாக்காளர் அடையாள அட்டையை நம்ம ஜூம் பண்ணி பார்த்ததில் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தன்னுடைய வாக்கை பீகாருக்கு அவர் மாற்றி அந்த டயத்திலே வந்து இஸ்யூ பண்ணியிருக்கிறாங்க இந்த புதிய வாக்காளர் அடையாள அட்டையை அப்புறம் என்னப்பா அவர் தான் டெல்லியில் ஓட்டு போட்டார் பீகாருக்கு மாற்றிட்டார் சட்டப்படி என்னவோ அதானே மாற்றிருக்கிறாரு தேர்தல் ஆணைய நடைமுறைப்படி தானே மாற்றிருக்கிறாரு இதில் என்ன பிரச்சனை வந்துச்சு உங்களுக்கு ஏன் டெல்லியில் ஓட்டு போட்டவர் அவருடைய பூர்வீக மாநிலத்துக்கு அந்த அவருடைய வாக்காளர் அடையாள அட்டை மாற்றக்கூடாதான் அப்படின்லாம் பாஜகவுன்னா வியாக்கியானம் பேசலாம் ஆனால் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது என்ன அப்படின்னா தேர்தல் ஆணையம் செக்ஷன் பத்தொம்போது பி ஒரு ரூல் சொல்லுது நீங்க வேறொரு மாநிலத்துக்கு போய் அந்த மாநிலத்துல வேலை பார்த்து ரெசிடென்டாக மாறிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பூர்வீக மாநிலத்துக்கு நீங்க அந்த ஓட்டை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு விதி தேர்தல் ஆணையத்துல இருக்குங்க அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் டெல்லியில டெல்லி பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய ஈவினிங் காலேஜான மோதிலால் நேரு அப்படின்ற கல்லூரியில பேராசிரியராக இவர் பணியாற்றிக்கிட்டு இருக்காரு இவர் உண்மையிலேயே பூர்வீக மாநிலமான பீகாருக்கு ஓட்டை மாத்திருந்தாருன்னா டெல்லியில இவர் வேலை பார்க்கக்கூடிய அந்த ப்ரொஃபசர் வேலையை ராஜினாமா பண்ணியிருக்கணும் அப்போதான் இவர் டெல்லி ரெசிடென்டாக இல்லைன்னு மாறும் ஆனால் அதை பண்ணாம பீகாருக்கு மட்டும் தன்னோட ஓட்டை மாத்திருக்கிறாரு இது எப்படி மாற்ற முடியும் தேர்தல் ஆணைய விதியை தடுக்குதே அப்போ எப்படி இதை மாற்றினார் அப்படின்ற கேள்விக்கு இது வரைக்கும் இந்த ராகேஷின் கட்ட பதில் இல்லை இதை விட ஒரு குடும்ப இவர் நாலாவது மாசமே பீகாருக்கு மாத்திட்டதாக இவருடைய வாக்காளர் அடையாட்டம் சொல்லுதுல ஆனா டெல்லி பல்கலைக்கழகத்தில் டீச்சர் அசோசியேஷன் தேர்தல் நடக்குது அதுல என்டிடிஎஃப் வேட்பாளருக்கு நான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறாருங்க பீகாருக்கு பூர்வீகமாக ஓட்டை மாத்தியாச்சில் அப்புறம் எப்படி அந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த ஓட்டை நீங்கள் என்னால் போட முடியும் இப்போ ப்ரொஃபஸர் வேலையும் காலி பண்ணலை ப்ரொஃபஸராக இருந்து கொண்டு டெல்லி ரெசிடென்டாகவே காட்டிக்கொண்டு அந்த பல்கலைக்கழகத்திலேயே இவர் ஓட்டு போட்டிருக்கிறாரு எப்போ ஒன்பதாவது மாதம் ஓட்டை பீகாருக்கு மாத்தின பின்பும் கூட இவர் அந்த டெல்லி பல்கலைக்கழகத்தில் ஓட்டை போட்டிருக்கிறார் எப்படி வசம் வாசிக்க பாருங்க அப்போ இவர் சொல்லக்கூடிய காரணம் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியலையா இது ஒரு பக்கம் ரெண்டாவது பீகாருடைய பூர்வாஞ்சல் மோர்ச்சா தலைவராக இருக்கக்கூடிய சந்தோஷ் ஓஜா இந்த சந்தோஷ் ஓஜா கொடுமையை பாருங்களேன் இந்த சந்தோஷ் ஓஜா இதே போல இவரே போல ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டெல்லிலேயும் ஓட்டு போட்டிருக்கிறாரு அதே போல் இங்கே ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவர் பீகார்லேயே ஓட்டு போட்டிருக்கிறாரு அதில் அவர் ஓட்டு போட்டதை சொல்றாரு வளர்ந்த டெல்லி தூய்மையான யமுனா நதிக்காக நான் ஓட்டு போட்டேன் அப்படின்றாரு அதே போல் இங்க பார்த்தீங்கன்னா வளர்ந்த பீகார் வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்காக நான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு எவ்வளோ பெரிய குடும்ப பாருங்க அவராவது நான் ஓட்டை மாத்தனைன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணாரு இவங்க அதுவும் பண்ணவே இல்லை இவர் மட்டும் மட்டுமல்ல டெல்லியை சேர்ந்த பாஜகவை சேர்ந்த நாகேந்திர குமார் இவருமே டெல்லி தேர்தலே ஓட்டு போட்டிருக்கிறாரு பீகார் தேர்தலே ஓட்டு போட்டிருக்கிறாரு அதே போல டெல்லி பாஜகவை சேர்ந்த சஞ்சய் ஜா இவரும் டெல்லி தேர்தலில் ஓட்டு போட்டிருக்கிறாரு பீகார் தேர்தலில் ஓட்டு போட்டிருக்கிறாரு இப்போ இந்த நான்கு பேர் பட்டியல காமிச்சோம்ல இவர்கள் டெல்லி பாஜகவை சேர்ந்தவர்கள் அப்படின்றது நமக்கு வெளிப்படையாக தெரியும் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த எம்எல்ஏவே இதை வெளிப்படையாக காட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ இவங்களை தவிர்த்து பல பேர் இருப்பாங்கல்ல உத்தரப்பிரதேசத்துல சாதாரண ஒரு சைக்கிள் பஞ்சர் ஓட்டுறவன் இருப்பான் ஒரு பெயிண்ட் அடிக்கிறவன் இருப்பான் அல்லது வேற ஏதேனும் ஒரு சாமானிய தொழிலை செய்வனவா இருப்பான் அவனுக்கு காசு கொடுத்து வா பீகார்ல வந்து ஓட்டு போடு நாங்க பிரேசில் நாட்டு அழகி பேரில் போ ஒரு இருபத்தி ரெண்டு ஓட்டு வச்சிருக்கோம் அதுல ஒரு ஓட்டு ஒரு ஆள் போட்டுருவாங்க மீதி இருக்க ஓட்டை நீ போடு வா நாங்க பீகார்ல ரெண்டே பாகத்துல இரநூத்தி முப்பத்தி மூணு ஒரே ஓட்டை ஒரே ஆளுக்கு வச்சிருக்கோம் இரநூத்தி முப்பத்தி மூணு ஓட்டில் ஒரு ஓட்டு அவங்க போட்டுருவாங்க மீதி ஓட்ட நீ வந்து போடு நாங்கள் ஃபேக் ஃபோட்டோஸை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பிளர் பண்ண ஃபோட்டோஸ் வச்சுருக்கோம் அந்த ஃபோட்டோவில் யார் இருக்காங்கன்னே தெரியாது நீ தான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெடி வச்சு ஓட்டு போடு அப்படின்னு சொல்லி கண்ணுக்கே தெரியாத அடையாளமே பார்க்க முடியாத பல்வேறு நபர்களை ஓட்டு போட வச்சிருக்கலாம்ல இப்போ பீகார்ல எப்படிப்பட்ட ஓட்டு தேர்தல் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளால் பார்க்க முடியுதா எஸ்ஐஆருடைய உடைய லட்சணம் என்னன்னு தெரியுதா ஹரியானால ரெண்டு கோடி ஓட்டுல இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு ஃபேக் ஓட்டர்ஸ் ராகுல் காந்தி அம்பலப்படுத்தினாருல பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீத ஓட்டு வந்து இவங்க ஓட் சோரி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா அப்போ பீகார் மாநிலத்தில் எத்தனை லட்சம் ஓட்டை இவங்க ஓட் சோரி பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நம்மளால நினைச்சு பார்க்க முடியுதா எப்படிங்க ரெண்டு தேர்தலில் ஓட்டு போட முடியும் அப்போ இஷ்டத்துக்கு இப்போ இவர் ராகேஷ் சின்ஹா டெல்லியில் ஓட்டு போட்டார் ஓட்டை நிற்கிட்டு பீகாரில் வந்து சேர்த்துட்டாரு பீகாரில் ஓட்டு போட்டார் இப்போ பீகாரில் நீக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெஸ்ட் பெங்காலில் போய் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லி மா போடுவாரா வெஸ்ட் பெங்காலில் ஓட்டு போட்டுட்டு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் நடக்குது நான் பாஜகவுக்கு அண்ணாமலைக்கு ஓட்டு போட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ரத்துப்பட்டு இங்கே வந்து ஓட்டு போடுவாரா கேரளாவுக்கு போய் ஓட்டு போடுவாரா கர்நாடகாவுக்கு போய் ஓட்டு போடுவாரா இப்படி மாறி மாறி ஐடி உருவாகிட்டே இருப்பீங்களா என்னங்க லாஜிக் ஏதாவது இப்போ எஸ்ஐஆர் எதுக்கு நடத்துனீங்க ஒரு வகையான மோசடியாக இருந்தால் இன்னொரு பக்கம் எல்ஜேபி கட்சி சிராக் பாஸ்வானுடைய பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியுடைய எம்பிங்க சாம்பவி சௌத்ரி இந்த பொண்ணு குடும்பத்தோட ஓட்டு போட்டுட்டு வெளியே வர்றாங்க கையை ஃபர்ஸ்ட் காமிக்கிறாங்க அவங்க அப்பா முறைச்சோனே இடது கையை திருப்பி காமிக்கிறாங்க ரெண்டுலயுமே மைய அது எப்படி ரெண்டுலயே மை வைக்க முடியும் அப்போ அந்த பொண்ணு ரெண்டு ஓட்டு போட்டாங்களா எம்பியே ரெண்டு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களா பீகார் தேர்தலில் இது குறித்து என்னையா என்னையா நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன்கிட்ட கேட்டால் ஒரு அற்புதமான ஒரு பதிலை சொல்றாங்க என்ன அற்புதமான பதில் தெரியுமா அவங்க ஓட்டு போட்ட உள்ளே வரும்போது தெரியாம வலது கையில வந்துட்டு மைய வச்சுட்டாரு அதிகாரி என்னப்பா வலது கையில வச்சுட்டியப்பா இடது கையில வைப்பான்னு சொன்ன பிறகு இடது கையில வச்சாங்க அதனால தான் ரெண்டு கையில அவங்களுக்கு மை வந்துருச்சு அப்படின்றாரு ஏன்னா நம்மளை பார்த்த கேனப்பையன் தெரியுதா வடக்குன்னு தெரியுதா ஏங்க ஒரு சாமானிய மக்கள் அவன் கையை நீட்டினால்தானே மை வைக்க முடியும் எம்பிக்கு எந்த கையில ம மைவிக்கணும்னு தெரியாதா எந்த கையை வந்து அந்த அதிகாரிகிட்ட நீட்டணும்னு தெரியாதா இல்லை அந்த அதிகாரி எம்பி கையை வலுக்கட்டாயமாக பிடிச்சி வலது கையில் மைய வச்சாரா என்ன லாஜிக் இது என்ன லாஜிக் அடிப்படையில் இது போன்ற காரணங்கள்லாம் அவங்க சொல்கிறாங்க அப்போ பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பி ஒருத்தர் ரெண்டு ஓட்டு போட்டிருக்கிறாரா அப்படின்ற சந்தேகம் நமக்கு வருதா இல்லையாங்க எப்படி வெளிப்படையாக நடக்குது பாருங்க நூற்றி இருபத்தோரு தொகுதியில் இப்படி ஒரு மோசடி இவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத நமக்கு வெளிப்படையாக போட்டு காமிச்சிருக்குல வைசாலி மாவட்டம் இந்த மாவட்டத்தில் மட்டும் எட்டு தொகுதி இருக்குது அந்த மாவட்டத்தில் எட்டு தொகுதியில் இவிஎம் வந்து வைக்கணும்ல அந்த மொத்த இவிஎம்மே ரெண்டு கவுண்டிங் சென்டர்லாம் வச்சுருக்கிறாங்க ரெண்டு காலேஜில் அதில் ஒரு காலேஜில் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஒவ்வொரு தொகுதியாக சிசிடிவி ஆஃப் ஆகிட்டே வருது

என்ன காரணம் என்ன தேர்தல் தேர்தலான என்ன தெரியுமா பதில் சொல்றாங்க அந்த வைசாலி மாவட்டத்துடைய கலெக்டர் பதில் சொல்றாரு இதை பற்றி தான் எங்களுக்கு தெரிய வந்திருக்கு நாங்கள் உடனடியாக அதை விசாரிக்கிறோம் அப்டேட் பண்றோம் அப்படின்றாரு எப்படி ஆஃப் ஆகுது சிசிடிவி என்னையா லாரி உள்ளே போயிட்டு வருதுன்னு கேட்டால் இது இந்த லாரி இந்த பர்பஸ்க்காக போச்சு இந்த சிசிடிவி இன்னும் பர்பஸ்க்காக வந்துட்டு ஆஃப் ஆகிருச்சு இதனால் அதில் வந்து ஒரு மிஸ்டேக் இருக்குது ரிப்பேர் பண்ணணும் ஏதோ ஒன்று சொல்லணும்ல எதுவுமே இல்லை அதுவும் அப்படி ஆஃப் ஆனாலும் மொத்தமாக ஆஃப் ஆகணும் ஒரு ஒரு தொகுதியாக அப்படி ஆஃப் ஆகுது அப்போ ஒரு ஒரு தொகுதியிலும் ஈவிஎம்னா முறைகேடு என்பது நடத்ததோ ஒன்னாம் வட்ட தேர்தலில் வாக்கு செய்த மிகப்பெரிய அளவுக்கு வந்தவுடன் எழுச்சியாக எதிர்கட்சிக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்க எஸ்ஏஆருக்கு எதிராக திரும்பிட்டாங்க இனி நிதிஷ்குமாரோ பாஜக ஜெயிக்க முடியாது என்ற அச்சத்துல ஓட்டு திருட்ட பண்ணாலும் நம்மளால வெற்றி பெற முடியாது என்ற பயத்துல அதிகமான தொகுதியில் வெற்றி பெறணும் என்பதற்காக இப்பொழுதே மோசடியை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்களா அப்படின்ற சந்தேகம் வருதா இல்லையா தேர்தல் ஆணையத்திட்ட முறையான பதில இந்த எட்டு தொகுதியில ஒரு தொகுதி தான் மகுனர் அப்படின்ற தொகுதி இந்த மகுனர் தொகுதியில தான் நிதிஷ் கட்சியுடைய மாநில தலைவர் அந்த கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய உமேஷ் சிங் குஸ்வாகா போட்டியிடா இரண்டாயிரத்தி இருபது நடந்த தேர்தலில் இவர் ஆர்ஜேடி வேட்பாளர்கிட்ட தோத்து போயிடுறாரு இந்த முறை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மாற்றி வச்சாங்களா அல்லது வழக்கம் உள்ள ஹரியானா தேர்தலில் பாஜக எண்ணக்கூடிய அந்த வாக்குகள் கடங்கி இறங்கிய அந்த இவிஎம் அது மட்டும் நூறு சதவீதம் இருக்கும் காங்கிரஸ் வெற்றி பெறக்கூடிய தொகுதியிலலாம் அறுபது சதவீதம் தான் இவிஎம் உடைய பேட்டரி இருக்கும் அந்த கதைக்கு எதா பண்றாங்களா சிசிடிவி ஆஃப் ஆகும்போது லாரி வந்துட்டு போகுதே இதெல்லாம் நம்மளுக்கு சந்தேகம் வருதா இல்லையாங்க நம்ப வலுவான சந்தேகம் தானே ஆனா ஆளும் பாஜக தரப்பும் சரி தேர்தல் ஆணையம் சரி கள்ள மௌனம் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க நான் என்ன கேட்குறேன் எஸ்ஐஆர் நடத்தியாச்சு பியூரோஸ்ட் எலெக்ஷன் பியூரோஸ்ட் எலக்ட்ரல் ரோல் அப்படின்னு சொல்கிறாரில்ல அறுபது புள்ளி ஒன்று மூணு சதவீதம் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க காலில் மறுநாள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு புள்ளி ஆறு ஆறு சதவீதம்ன்றாங்க நாலுற பர்சன்டேஜ் ஒரே நாளில் ஒரு மணி நேரத்தில் எப்படி மாறுச்சு அதாவது அஞ்சு மணி வரைக்கும் தான் ஓட்டு போடணுன்றது சட்டம் அதையும் தாண்டி யாராவது கியூவில் நின்றாங்கன்னா அவங்கள மட்டும் ஓட்டு போட அனுமதிப்பாங்க அதை வீடியோகிராஃபி பண்ணுவாங்க டோக்கன் கொடுப்பாங்க சிசிடிவியில் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணுவாங்க எல்லாமே பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதெல்லாம் கேட்டால் தரமாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த கியூவில் காத்து கொண்டிருந்தவர்கள் அப்படின்ற பேரில் மட்டும் மகாராஷ்டிராவில் எழுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக ரிசல்ட்டே மாற்றி அமைச்சாங்கல்ல அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீகார்லேயே முதல்கட்ட தேர்தலில் நாலரை சதவீதம் ஓட்டு அதிகரிக்கிறது எங்க ஒரு புள்ளி அஞ்சு சதவீதம் அதிகரிக்கிறது இல்லை அதிகபட்சம் ஒரு ஒரு சைதை அதிகரிக்கிறது அப்படின்னா கூட ஏற்றுக்கொள்ளலாம் எங்க கியூல நின்று வாக்களிச்சா ஒரு நூறு பேர் இருக்காங்க இரநூறு பேர் இருக்காங்க தொகுதிக்க அப்படின்னு சொல்லி ஆனால் இங்கே நாலரை சதவீதம் அதிகரிக்குது எவ்வளவு பெரிய ரிசல்ட் அதை மாத்த போதுன்னு பாருங்க எஸ்ஐஆரை கொண்டு வந்த பிறகும் எப்படி இந்த மாதிரி டேட்டாக்களை நீங்க மாத்திரீங்க மேலட் பேப்பரா இருந்தாலும் பரவாயில்ல எண்ணி சொல்ல முடியாது இவிஎம்ல தான் ஒரு பட்டன் அழுத்தினாவே சொல்லிடலாமே எவ்வளவு ஓட்டுன்னு ஆனா தேர்தல் ஆணையம் சொல்ல மாட்டேது வெக்கமே இல்லாம எஸ்ஐஆர பெருமை பித்துறாரு இந்த தலைமை தேர்தல் ஆணையர் இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தோணுது என்ன தோணுதுன்னா அமித்ஷா ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல சொன்னாரு देखिए हम 160 से ज्यादा सीटों के साथ भारतीय जनता पार्टी की सरकार बना रहे நூத்தி அறுபது தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி எங்க ஒரு ஒரு தொகுதியில இல்லை ஒரு மாநிலத்தில் எங்க கட்சி தான் வெற்றி பெறுவோம் நாங்கள் பாதியை விட அதிகமான சீட்டு ஜெயிப்போம் இரநூறுக்கும் அதிகமான தொகுதியில் ஜெயிப்போம்னு சொன்னால் அது அவங்களுடைய நம்பிக்கை உரிமை நம்ம வந்து அதுக்கு மறுப்பு மறுப்பதற்கு இல்லை சந்தேகமும் எழுப்ப முடியாது ஆனால் சரியாக நூத்தி அறுபதுன்ற எண்ணிக்கை எப்படி இவர் சொல்றாரு அது எப்படி வராலும் கணிக்க முடியுது அப்போது இவங்க திட்டமிட்டுட்டாங்க முன்பே அப்படின்றத அமித்ஷாவுடைய பேச்சினால் நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுதா இதை தடுக்க வேண்டிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் தூங்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுதா இதில் கொடுமையான விஷயம் என்ன இந்த தேர்தல் ஆணையர் நம்ம சிசிடிவி கேட்கும் போது வீடியோகிராஃபி கேட்கும்போது என்னங்க சொல்லுவார் பெண்களுடைய முகத்தை பார்க்கலாமா பெண்கள் வந்து கண்ணியமானவர்கள் கிடையாதா நம்மளுடைய தாய் சகோதரி இதை அனுமதிப்பாங்களா நம்ம இந்திய நாட்டுடைய கலாச்சாரம் என்ன இப்படிலாம் பேசினார்ல ஆனால் இந்த ஞானேஷ்குமார் அப்படியே ஷேரில் சாஞ்சுக்கிட்டு காலை ஆட்டிக்கிட்டு பெண்கள் ஓட்ட போகிற சிசிடிவியை சி பாக்குறாருங்க சுத்தி ரவுண்டா வந்து எல்லா அதிகாரிகளும் உட்கார்ந்துருக்காங்க ஏன் அப்போ மட்டும் நீங்க பாக்குறீங்க நாட்டு பெண்கள் வந்து கலாச்சாரம் அப்படி பார்க்க கூடாதே யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி சிசிடிவியை மறைச்சி வைக்கிறீங்களே அப்போ நீங்கள் ஏன் உள்ளே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்போ இந்திய கலாச்சாரத்தை நீங்கள் மீறுறீங்களா அந்த பெண்களுடைய புகைப்படத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க இப்படிலாம் கேள்வி கேட்கலாமா இல்லையா அவள் சிசிடிவி என்பது இருக்குது ஓட்டு போடுவதை யாராலும் பார்க்கலாம் எல்லாமே இருக்குது எல்லாமே பண்ணுறாங்க ஆனால் நாம் கேட்டால் மட்டும் தரமாட்டேன் என்னன்னா பாஜகவுக்கு இவங்க அந்த கள்ளத்தனம் பண்ணக்கூடிய கூட்டணி வந்து ஆயிரும் நாம மாட்டிக்கிடுவோம் பாஜக எந்த தேர்தலையுமே ஜெயிப்பதே கிடையாது எதிர்கட்சிகள் தான் ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க எப்படி அதை மாற்றணுன்ற உண்மை அம்பலப்பட்டு போயிரும் பிரேசில் நாட்டு அலைக்கு பதிலாக யார் வந்து ஓட்டு போட்டாங்கன்னு தெரிஞ்சு போயிடும் அப்படின்ற பயத்தில் தான் இவங்க கொடுப்பதே இல்லை அப்படின்றத இந்த காட்சியை அவங்களை அம்பலப்படுத்துதா இல்லையா இப்போ எவ்வளவு பெரிய முறைகேடு பாருங்க இதையும் தாண்டி ஜெயிச்சாதாங்க இதையும் தாண்டி எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்றத என்னால வந்து மாற்றுவது நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க மாட்டேது எஸ்ஐஆர் தடுக்கும் சொல்லி உச்ச நீதிமன்றம் போனா அங்கேயும் எஸ்ஐஆர் தடை பண்ணவே இல்லை இன்னைக்கு பதினோராம் தேதி நாம தமிழ்நாடு அரசின் சார்பாக வழக்கு போட்டிருக்கோம் அவங்க என்ன தடை பண்ணுவாங்களா வாய்ப்பு இருக்க மாதிரி எனக்கு தெரியல ஆனா திமுக தொடர்ந்த வழக்குல ஏதேனும் ஒரு நிவாரணம் நம்மளுக்கு கிடைச்சிருக்குன்றா வரலாறு ஆனா உச்சநீதிமன்றத்தை நம்ப முடியல உயர்நீதிமன்றத்தை நம்ப முடியல சாமானிய மக்கள் எவ்வளவு தூரத்துக்கு பீகாரில் அலைஞ்சான் தடுக்கவே இல்லையே நிவாரணம் கொடுக்கவே இல்லையே ஆதார் கார்டை ஏற்றுக்கிற முடியாதுன்னு சொல்லி தானே கடைசி வரைக்கும் நின்னாங்க அப்போ இதற்கான தீர்வு தான் என்ன மக்களுடைய போராட்டம் தான் ஒரே வீதியில இறங்கணும் வீதியில் இறங்கி ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு போராட்டத்தை பண்ணால் மட்டும்தான் தேர்தல் ஆணையத்தோட அத்தனை பேரை ராஜினாமா பண்ண வச்சு தான் அதுல தலைமை நீபதியை கொண்டு வந்து நேர்மையான வெளிப்படையான தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்யக்கூடிய தேர்தல் நடந்தால் மட்டும்தான் இந்தியாவோட ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும் அதிகாரிகளும் நீதித்துறையும் நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் இன்னுமே இந்த தேர்தல் என்பது ஒழுங்காக நடத்துவோம் இல்லைனா வாக்கு என்பது ராகுல் காந்தி சுவதைப் போல் பிரேசில் நாட்டு அழகிக்கு பதிலாக யாரும் ஒரு ஓட்டை போட்டு போயிட்டே இருப்பாங்க நம்மளுக்காக தான் ராகுல் காந்தி பேசுகிறார் நமக்காக தான் ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார் நமக்காக தான் தேஜஸ்வி உழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு அவங்களுக்கு என்ன எதிர்க்கட்சி தலைவராக இருந்துட்டு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் போகுது நம்மளுடைய ஓட்ட பறி போகுது நம்மளுடைய வாக்கு நாம ஒருத்தர் தேர்வு செய்யணும்னு சொல்லிட்டு ஒத்து ஒட்டுமொத்தமாக நினைத்து நாம் தேர்வு செஞ்சோம்னா ராகுல் காந்திக்கு பதிலாக மோடி வந்து உட்கார்றாரு மோடி வந்து உட்காந்துட்டு ஐநூறு ரூபாய் ரூபாய் தடை பண்றதுல இருந்து ஜிஎஸ்டி ஏத்துறதுல இருந்து வரியை வந்து புடுங்குறதுல இருந்து திருப்பி வரி சலுகை கொடுக்காம இருக்கிறதுல இருந்து எல்லாத்தையும் பண்றாரா இல்லையா நாம வந்து பாதிக்கப்பட்டு வெள்ளத்தில துடிச்சா கூட நம்மளுக்கு நிவாரண நிதி என்பது கூட கொடுக்க மாட்டாரா இல்லையா அப்ப இந்த அரசு நாம விரும்பலாட்டி கூட நாம வேறு அரசு தேர்வு பண்ணாலும் கூட இதுதான் வரும் அப்படின்ற தலையில கட்டுனா அதை மாற்றுவதற்கு ஒரே தீர்வு மக்கள் போராட்டம் மட்டும்தான் வேற இதெல்லாம் நம்பி பயனில்லை என்ற நிலைக்கு இன்னைக்கு மக்கள் வந்துவிட்டாங்க அதுதான் ராகுல் காந்தி அவர்கள் ஜென்சியை வந்து சுட்டி காட்டி நீங்கள் போராடினா மட்டுந்தான் உங்கள் தலைமுறையை காப்பாற்றணும்னா நீங்கள் போராடினா மட்டும்தான் இது நடக்கும் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாதுன்றத சுட்டி காட்டி பேசினார் இப்படி பீகாரில் வெளிப்படையாக எஸ்ஆர்ஐ நடத்திய பின்பு கூட இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு தேர்தலை நம்ம கண்ணு முன்னாடி இப்படி நடத்தி அப்படின்றத நம்மளால் ஜீரணிக்கவே முடியல கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு வந்தே ஆகணும் தான் என்னுடைய எல்லோருடைய எதிர்பார்ப்பா இருக்கு நன்றி